Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம புணர்ச்சி விதிகள் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம புணர்ச்சி விதிகளுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. ஓகேவா? அப்பதான் உங்களுக்கு இந்த வீடியோ ஈஸியா இருக்கும். ஓகே, நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல வந்து மெய்யீற்று புணர்ச்சி, உயிரீற்று புணர்ச்சி அண்ட் உடம்படு மெய் புணர்ச்சி படிச்சிருக்கோம். சரியா? இன்னைக்கு கிளாஸ்ல என்ன படிக்க போறோம் அப்படின்னா குற்றிய லுகர புணர்ச்சி, குற்றிய லிகர புணர்ச்சி அண்ட் முற்றிய லுகர புணர்ச்சி. சரியா? சோ இது படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் இந்த குற்றிய லுகரம், குற்றிய லிகரம் அண்ட் முற்றிய லுகரம் அதெல்லாம் என்னன்னு படிச்சிருவோம். அதை படிச்சுட்டு அதோடய புணர்ச்சி படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியா முடிஞ்சிடும். ஓகேவா? ரொம்ப சிம்பிளான டாபிக் தான், நல்லா கவனிங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஓகே, ஸோ அதை படிச்சு முடிச்சுட்டு என்ன செய்ய போறோம், சிக்ஸ்த்லையும் செவன்த்லையும் இந்த புணர்ச்சி விதிகளுக்கு ஏத்த மாதிரி இருக்கிற பிரித்தெழுதுக கொண்டு வந்திருக்கேன். அதே ஒரு தடவை போட்டு பார்த்துருவோம். சரியா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ இது வந்து அலகு ஒண்ணுல வருது, பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் அப்படின்ற டாபிக்ல. ஓகே, நம்ம அலகு ஏழு ஃபுல்லாவே முடிச்சாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணுங்க. pdf வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். மொத்த அலகுக்கும் சேர்த்தே உங்களுக்கு ரொம்ப கம்மியான பிரைஸ்ல ஆஃபர்ல pdf கொடுத்துட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க Whatsapp பண்ணுங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்ட் கிளாஸ்ல என்னெல்லாம் படிச்சோம்? மெய்யீற்று புணர்ச்சி. ஓகேவா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நிலைமொழியில வந்து மெய்யீர் இருக்கும், வருமொழியில முதல் எழுத்து உயிரா இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன செய்யும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம்? அந்த வருமொழியில இருக்கிற உயிர் எழுத்து அப்படியே போய் இந்த மெய் கூட சேர்ந்துரும். எக்ஸாம்பிள் பாருங்க, தமிழ் பிளஸ் எங்கள் அப்படின்னா அந்த இல்லோட அந்த ஏ சேர்ந்து என்னவாயிரும்? தமிழ் எங்கள்னு மாறிடும். அவன் அழி போல் அப்படின்னா இன்னோட ஆ சேர்ந்து அவன் அழி போல்னு சேர்ந்துக்கும். சரியா? இதுலயே வந்து இன்னொரு ஒரு விதி பார்த்தோம். மெய்யீற்று புணர்ச்சிக்குள்ளவே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த நிலைமொழியில வந்து ஒற்றெழுத்து இருக்கும் இல்லையா, அதாவது மெய் ஈர் இருக்கும். அந்த மெய்யருக்கு முன்னாடி ஒரே ஒரு குறில் மட்டும் இருந்துச்சு, அதாவது வெறும் தனி குறிலா வந்து நிலைமொழி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன செய்யும்? அந்த ஒற்று வந்து இன்னொரு ஒரு ஒற்றா கொண்டு வரும். சரியா? அதாவது ஒற்று என்ன செய்யாதுன்னா டைரக்டா போய் வருமொழியோட புணராது, இன்னொரு ஒரு ஒற்றை வந்து கொண்டு வந்துட்டு அந்த ஒற்று தான் போய் வருமொழியோட புணரும். சரியா? எக்ஸாம்பிள் பாருங்க, தம் இருக்கா, இதுல தாங்கிறது வந்து குறில் எழுத்து, கரெக்டா? சோ ஒரே ஒரு குறில் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு மெய்யெழுத்து இருக்கு அப்படின்னா இந்த இம் என்ன செய்யாது, டைரக்டா போய் அந்த ஊவோட சேராது. அதுக்கு பதிலா இந்த இம் என்ன செய்யணும்னா இன்னொரு ஒரு இம்மை கொண்டு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வர்ற அந்த இம்மு தான் என்ன செய்யும், அந்த ஊவோட சேர்ந்து புணரும். சரியா? சோ தம் பிளஸ் உயிர் அப்படின்னா தம் உயிர், பொய் பிளஸ் அகற்றும் பொய் அகற்றும், மின் பிளஸ் அணு மின் அணு. ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் புணர்ச்சி, ரொம்ப ஈஸி தான். மெய்யீற்று புணர்ச்சின்னு படிச்சோம். அதுக்கடுத்து உயிரீற்று புணர்ச்சி. இதுல என்ன அப்படின்னா நிலைமொழியில வந்து உயிரெழுத்து இருக்கும், உயிரீர் இருக்கும். சரியா? வருமொழியில மெய் முதல் இருக்கும். இது ரெண்டும் சேரும். சேரும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த வருமொழியில வர்ற அந்த மெய்யெழுத்தானது, ஓகேவா, கா சா தா பாவா வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணும்? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும் அப்படின்னா வர்ற எழுத்து காசா தாப்பாவா இருக்கும்போது அதனுடைய ஒற்று என்ன செய்யும்? எக்ஸ்ட்ராவா ஒரு காப்பி எடுத்துக்கும். சரியாங்க? பாருங்க, வழி பிளஸ் தடம் அப்படின்னா தா வந்து காசா தாப்பால ஒரு லெட்ரு, கரெக்டா? அப்ப அந்த தாக்கு பதில் என்ன செய்யணும்? நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இத்த சேர்த்துக்கணும். போகி பண்டிகையில பா இருக்கா, அப்ப நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இப்பு சேர்க்கணும்.
கணினி தமிழ்ல தா இருக்கு. ஸோ நம்ம என்ன செய்யணும்? இத்து சேர்க்கணும். இந்த மாதிரி வந்து உயிரீற்று புணர்ச்சி புணரும் லாஸ்ட் கிளாஸ்ல படிச்சோம். லாஸ்ட்ல வந்து உடம்படு மெய் புணர்ச்சின்னு ஒண்ணு பார்த்தோம். இது என்ன அப்படின்னா நிலைமொழியிலையும் உயிரெழுத்து இருக்கும், வரும் மொழியிலையும் உயிரெழுத்து இருக்கும். சரியா? இப்படி ரெண்டுமே உயிரெழுத்தா இருக்கும்போது நிலைமொழியில இருக்கிற உயிர் ஈறு வந்து இ இ ஐ அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா என்ன செய்யணும்? நம்ம வந்து ஈய வந்து எக்ஸ்ட்ரா நடுவுல சேர்க்கணும்னு படிச்சோம். கரெக்டா? இந்த இ இ ஐ இல்லாம வேற எந்த உயிரெழுத்து வந்தாலும், சரியா, வேற எந்த உயிர் வந்தாலும் கொடுத்துருக்காங்க. பட் நம்மளுக்கு புக்ல எக்ஸாக்டா என்ன கொடுத்துருந்தாங்க? ஆ ஆ உ உ லாஸ்ட்ல என்ன கொடுத்தாங்க? ஓ. சரியா? இந்த அஞ்சு வந்தா என்ன செய்யணும்? நம்ம இவ்வு சேர்க்கணும்னு படிச்சோம் லாஸ்ட் கிளாஸ்ல, ஞாபகம் இருக்கா? சோ இ இ ஐ வந்துச்சுன்னா ஈ சேர்க்கணும். வேற உயிரெழுத்து வந்தா என்ன செய்யணும்? யூ சேர்க்கணும். இதுல ஸ்பெஷல் கேஸ் யாரு? ஸ்பெஷலா வந்து ஏ இருப்பாங்க. இந்த ஏ வந்துச்சுன்னா இவ்வும் வரலாம், ஈயும் வரலாம். அந்த சொல்ல பொறுத்து மாறும்னு படிச்சிருந்தோம். கரெக்டா? சோ அதுதான் உடம்படு மெய் புணர்ச்சி. நிலா பிளஸ் ஒளி அப்படின்னா நிலா, ஆ இருக்கு இல்லையா? இந்த ரெண்டுல என்ன இருக்கு? ஆ இருக்கு. அப்ப ஆனா என்ன செய்யணும்? நம்ம வந்து யூ சேர்க்கணும். அதான் எங்க சேர்த்திருக்கோம். சரியா? அடுத்து வேதி உரங்கள்னா ஈ இருக்கு. ஈக்கு என்ன சேர்க்கணும்? ஈ. அப்ப அது நடுவுல சேர்த்திருக்கோம். அதே மாதிரிதான் இவை அப்படின்னா ஐ இருக்கா? ஐ வந்தாலும் ஈ தான் சேர்க்கணும். அதனால இவை எட்டும்னு வந்திருக்கு. சரியா? சோ இதுவரை நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தாச்சு. இன்னைக்கு கிளாஸ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பாருங்க, முயற்சி செய்யணும்னு கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க? மாசு பிளஸ் அற்றார். சோ இது எந்த புணர்ச்சியின் கீழே புணரும் நல்லா பாருங்க. சோ ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நிலைமொழி என்னவா இருக்கு, நிலைமொழியின் ஈற்றெழுத்து என்னவா இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். சோ நிலைமொழியின் ஈற்றெழுத்து என்ன இருக்கு? சூ இருக்கு. சரியா? சூ அப்படின்னா என்ன அர்த்தம்? இச்சு பிளஸ் ஊ. அப்ப என்ன அர்த்தம்? உயிர் ஈரா நிக்குது. சரியா? ஊங்கிறது உயிரெழுத்தா? அப்ப நிலைமொழியில உயிர் ஈர் இருக்குது. வருமொழியில என்ன வருது? ஆ. ஆங்கிறது என்னது? உயிரெழுத்து. அப்ப இது எந்த புணர்ச்சியின் கீழே வரும்? கரெக்ட் தான். என்ன வரும்? உடம்படு மெய். கரெக்டா? சோ உடம்படு மெய் பொறுத்தவரைய நிலைமொழியில இருக்கிற உயிர் ஈறு ஊவா இருக்குது. சரியா? ஊ இருந்தா என்ன பண்ணணும்? நம்ம இவ் போடணும். கரெக்டா? இ இ ஐனா ஈ போடணும். அது போக அ ஆ உ உ ஓனா என்ன செய்யணும்? யூ போடணுமா? அப்ப மாசு பிளஸ் you plus அற்றார். மாசு பிளஸ் you plus அற்றார்னு போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மாசு அற்றார்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தை கிடைக்குது. கரெக்டா? பட் மாசு பிளஸ் அற்றாருங்கிறது என்ன நம்மளுக்கு மாறணும்? கரெக்டா மாசற்றார் தான் மாறணும். பட் நம்ம யுவ சேர்க்கும் போது கரெக்டான அவுட்புட், நமக்கு தேவையான அந்த வார்த்தை கிடைக்க மாட்டேங்கி. ஏன் கிடைக்க மாட்டேங்கி? நிலைமொழியிலையும் உயிரெழுத்து தான் இருக்கு, வருமொழியிலையும் உயிரெழுத்து தான் இருக்கு. அப்ப இது கண்டிப்பா உடம்படு மெய் புணர்ச்சி கீழே தான் வரணும். ஆனாலும் என்ன செய்ய மாட்டேங்கி? நம்ம இவ்வ கரெக்டா போட்டாலும் தேவையான ஆன்சர் வர மாட்டேங்கி.
அப்போ நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா இங்க வந்து இந்த உடம்படு மெய் புணர்ச்சியை தாண்டி வேற ஏதோ ஒரு புணர்ச்சி இருக்கு. சரியா? அதனாலதான் இந்த உடம்படு மெய் புணர்ச்சி இங்க ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. சரியா? சோ அது என்னது அப்படிங்கறதான் இந்த கிளாஸ்ல படிக்க போறோம். சரியா? சோ என்னது அப்படின்னா சூ இருக்கு இல்லையா? அப்ப இது வந்து குற்றியலுகர புணர்ச்சி கீழே வரும். ஓகேவா? இதை நம்ம என்ன செய்யக்கூடாது? உடம்படு மெய் புணர்ச்சிக்கான புணர்ச்சி விதியை யூஸ் பண்ணி போடக்கூடாது, போட்டா ஆன்சர் வராது. இவங்க யாரு அப்படின்னா குற்றியலுகர புணர்ச்சி. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் நம்ம குற்றியலுகரம்னா என்ன, இகரம்னா என்ன, முற்றியலுகரம்னா என்னன்னு சொல்லிட்டு படிச்சிருவோம். ஏன்னா அது படிச்சாதான் அது கூட புணர்ச்சி படிக்கிறது ஈஸியா இருக்கும். சரியா? ரொம்ப சிம்பிள் தான். நம்மளுக்கு தெரியும் இல்லையா? வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து. சரியா? கசட தபரனா வல்லினம், ஞஞன நமன அப்படின்னா மெல்லினம், எரள வளல இடையினம். நம்ம ஸ்கூல்லயே படிச்சதுதான். இதுல என்ன செய்யறாங்க அப்படின்னா கசட தபரன்னு இருக்கு இல்லையா, இதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. சரியா? அவங்க மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷல். அதை எடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா ஊவை சேர்க்கிறாங்க அது கூட. சோ கசட தபரவா, அது கூட நம்ம என்ன சேர்க்கிறோம்? ஒரு ஒரு எழுத்து கூடயும் ஊ சேர்க்கிறோம். சேர்க்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? குசுடு துபுரு கிடைக்குமா? சோ இந்த குசுடு துபுரு என்ன செய்யும் அப்படின்னா நிலைமொழி ஈரா வரும்போது, அதாவது ஏதாவது ஒரு வார்த்தையின் எண்டுல லாஸ்ட்ல வரும்போது என்ன செய்யுமா, அதனுடைய மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கும். சரியா? சோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு எழுத்துக்கும் மாத்திரை அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? குறில் எழுத்து அப்படின்னா அதோடைய மாத்திரை அளவு ஒண்ணு. சரியா? நெடில் எழுத்துனா அதோடைய மாத்திரை அளவு ரெண்டு. அதுவே வந்து ஒற்றெழுத்து அப்படின்னா அதோடைய மாத்திரை அளவு அரை மாத்திரை. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இதுல இருந்து கூங்கிறது என்னது? குறில் எழுத்து தான். கரெக்டா? கூ, சூடு, துபுரு இது எல்லாமே குறில் எழுத்துக்கள் தான். அப்ப இது எல்லாமே ஒரு ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்கணும். ஆனா என்ன செய்யாதான், ஒரு வார்த்தையின் முடிவுல இந்த எழுத்துக்கள் வரும்போது ஒரு மாத்திரை அளவு ஒலிக்காம அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்குமாம். சரியா? சோ இந்த மாதிரி இந்த குசுடு துபுரு அதனுடைய ஒரு மாத்திரை அளவுல இருந்து குறைந்து அரை மாத்திரையா ஒலிக்கிறத தான் என்ன சொல்றாங்க, குற்றிய லுகரம்னு சொல்றாங்க. குன்றி ஒலிக்குது, கரெக்டா? கம்மியாயிருது அதோடைய மாத்திரை அளவுல இருந்து, அதுதான் குற்றிய லுகரம். சோ மாத்திரை அளவுனா ஒண்ணும் இல்ல, நம்ம வந்து சொடக்கு போடுறதுக்கோ இல்ல கண் இமைக்கிறதுக்கோ ஆகிற அந்த டைமை தான் ஒரு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு வினாடி மாதிரி தான். சரியா? சோ குசுடு துபுரு என்ன செய்யுது, ஒரு சொல்லின் இறுதியில் வரும் பொழுது அதனுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கிறது. சரியா? சோ இந்த குற்றிய லுகரம்னா வெறும் குசுடு துபுரு மட்டும்தான். அப்ப இந்த மெல்லின எழுத்து இடையின எழுத்துல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க எங்க போயிருவாங்க, முற்றிய லுகரத்துக்குள்ள போயிருவாங்க. சரியா? இங்க இருக்கு பாருங்க. சரியா? இந்த யா கூட நம்ம ஊ சேர்த்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், யூ கிடைக்குமா? சோ இதெல்லாம் என்னதுன்னா முற்றிய லுகரம். முற்றிய லுகரம்னா என்ன, ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் என்ன பண்ணாது அப்படின்னா அதனுடைய ஒரு மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்காது. சரியா? கரெக்டா வந்து ஒரு மாத்திரைனா அது சொல்லுல முன்னாடி வந்தாலும் சரி பின்னாடி வந்தாலும் சரி என்ன செய்யும், அந்த ஒரு மாத்திரை அளவுக்கு கரெக்டா ஒலிக்கும். அதுக்கு பேரு தான் முற்றிய லுகரம். சரியா? சோ இங்க ஆக்சுவலி டைப் அப்படின்னாலே குற்றிய லுகரம் முற்றிய லுகரம் மட்டும்தான் கொடுக்கணும். ஓகேவா? அந்த குற்றிய லுகரம்ங்கிறது ஒரு டைப்குள்ளே வரக்கூடாது. ஏன்னு சொல்றேன், ஏன்னா குற்றிய லுகரம்னா வல்லின எழுத்துக்கள் வருது. மிச்சம் இருக்கிற மெல்லினம் அண்ட் இடையினம் எங்க போயிருது? முற்றிய லுகரத்துக்குள்ள போயிருது. சரியா? அப்ப குற்றிய லிகரம்னா என்னன்னா அங்கேயும் குற்றிய லுகரம் தான் வரும். சரியா? நிலைமொழியில குற்றிய லுகரம் தான் இருக்கும். வருமொழியில யா வந்துச்சுன்னா இந்த யாங்கிற ஒரே ஒரு எழுத்து வரும் பொழுது மட்டும் என்னவா மாறிடும்? இகரமா மாறிடும். இந்த மாதிரி குற்றிய லுகரம் இகரமா மாறுறதான் குற்றிய லிகரம்னே சொல்லிட்டாங்க. சரியா? சோ குற்றிய லிகரம் அப்படிங்கிறது ஆக்சுவலா என்னதுன்னா குற்றிய லுகரத்தின் ஒரு சப்டைப் மாதிரிதான். சரியா? குற்றிய லுகரத்தோட ஒரு யாவை சேர்க்கும் போது ஈயா மாறுது, அதைத்தான் குற்றிய லிகரம்னு சொல்றாங்க. சரியா? முற்றிய லுகரம்னா என்னது? இங்க வந்து வல்லினம் போயிருச்சு குற்றிய லுகரத்துக்கு. அப்ப மிச்சம் இருக்கிற மெல்லினமும் இடையினமும் என்ன செய்யாது? அதனுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்காது. அதை வந்து முற்றிய லுகரம், ஏன்னா கரெக்டா ஒலிக்குது, முற்றும் ஒலிக்குது, அதனால முற்றிய லுகரம்னு சொல்றாங்க. சரியா? லுகரம், லிகரம், முற்றிய லுகரம்னா ஒண்ணுமே இல்ல, ரொம்ப சிம்பிள். நம்மளுக்கு ஸ்கூல்ல தெரிஞ்ச வல்லின மெல்லின இடையின எழுத்துக்கள் தான். சரியா? வல்லின எழுத்துக்களை வந்து ஊவோட சேரும் போது என்ன செய்யும்? சொல்லுல இறுதியில வரும்போது அதோடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதை தான் குற்றிய லுகரம்னு சொல்றாங்க. இந்த மெல்லினமும் இடையினமும் ரொம்ப வந்து கரெக்டானவங்க, என்ன செய்ய மாட்டாங்க, யாரு கூட சேர்ந்தாலும் எங்க சேர்ந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க, குறைந்தெல்லாம் ஒலிக்க மாட்டாங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்கும் பேர் என்னதுன்னா முற்றிய லுகரம். குறில் எழுத்தின் மாத்திரை அளவு என்ன? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தின் மாத்திரை அளவு ரெண்டு மாத்திரை. மெய்யெழுத்தின் மாத்திரை அளவு அரை மாத்திரை. சரியா? குற்றிய லுகரம் என்றால் என்ன? உகரம் குறிலாதனால் ஒரு மாத்திரை கால அளவு ஒலித்தல் வேண்டும். சரியா? உகரம்னா ஒண்ணு இல்ல, ஊங்குற அந்த எழுத்து. ஆனால் அத்து ஒரு மாத்திரை அளவு ஒலிக்காமல் சில சொற்களில் அரை மாத்திரை கால அளவே ஒலிக்கும். அவ்வாறு ஒலிப்பதே குற்றிய லுகரம். சரியா? அது எப்ப வந்து அந்த மாதிரி கம்மியா ஒலிக்கும் அப்படின்னா வல்லின எழுத்துக்களோடு சேரும் போது. சரியா? கசட தபர இருக்கு இல்லையா, அதோட அந்த ஊ சேரும் போது குசுடு துபுருன்னு மாறுதுல, அந்த குசுடு துபுரு தான் கம்மியா ஒலிக்கும். சரியா? உகரம் எந்தெந்த இடங்களில் குறைந்து ஒலிக்கும்? ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுடன் உகரம் சேர்ந்து வரும் பொழுது அந்த உகரம் அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். சரியா? வல்லின எழுத்துங்கிறது கசட தபர. நம்மளுக்கு வந்து குசுடு துபுரு கிடைக்குமா? எல்லாத்தோட ஊ சேர்க்கும் போது இந்த குசுடு துபுரு என்ன செய்யும்? ஒன்னா ஒலிக்காம ஒண்ணுக்கு பதிலா அரை மாத்திரை தான் ஒலிக்கும். சரியா? குசுடு துபுரு ஆகிய இந்த ஆறு எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும்போது உகரம் அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கும். சரியா? குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆறு வகைப்படும். என்னலாம்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர் குற்றியலுகரம். சரியா? ரொம்ப சிம்பிள் தான். நம்ம குசுடு துபுரு வந்து சொல்லின் இறுதியில வரும் பார்த்தோமா? அப்ப இறுதியில வந்து அவங்க தான் வர போறாங்க. இப்போ ஒரு சொல் எடுத்துக்கிட்டோம்னா இறுதியில அந்த ஒரு லெட்டர் தான் கூ வச்சுக்கலாம். சரியா? சோ ஃபர்ஸ்ட் என்ன இருக்குதோ அதை பொறுத்து தான் ஒரு ஒரு டைப்பும் மாறும்.
சரியா? சோ ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த எழுத்து வந்து நெடிலா இருந்துச்சு அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். சரியா? ஆயுதமா இருந்தா ஆயுத தொடர் குற்றியலுகரம். உயிர் எழுத்து இருந்துச்சு குசுடு துபுருக்கு முன்னாடி அப்படின்னா அது என்னது? உயிர் தொடர் குற்றியலுகரம். குசுடு துபுருக்கு முன்னாடி வல்லின எழுத்துக்கள் வந்தா வன் தொடர் குற்றியலுகரம், மெல்லின எழுத்துக்கள் வந்தா மென் தொடர் குற்றியலுகரம், இடையின எழுத்துக்கள் வந்தா இடைத்தொடர் குற்றியலுகரம். அவ்வளவுதான். ஓகேவா? ரொம்ப சிம்பிள் இதோடைய வகைகள் வந்து. ஓகேவா? என்ன சொல்றேன் நானு? குற்றியலுகரம் அப்படின்னா குசுடு துபுருவை தான் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த குசுடு துபுரு சொல்லின் இறுதியில தான் வரும். சரியா? லாஸ்ட்ல தான் வந்து கூவோ சூவோ டூவோ இருக்கும். அந்த முன்னாடி என்ன இருக்கோ அது என்ன எழுத்தோ அதை பொறுத்து என்ன செய்யும்? வேற வேற டைப்ஸா பிரியும். ஓகேவா? பாருங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம் என்றால் என்ன? குசுடு துபுரு என்னும் ஆறு வல்லின எழுத்துக்கள் தனி நெடிலுக்கு அடுத்து வரும் பொழுது தனது ஒரு மாத்திரை அளவில் குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இதற்கு நெடில் தொடர் குற்றியலுகரம் என்று பெயர். சரியா? என்ன செய்யணும்? குசுடு துபுருங்கிறது தனி நெடிலுக்கு அப்புறம் இங்க பாருங்க, நா அப்படிங்கிறது தனியா தனித்திருக்கும் ஒரு நெடில் எழுத்து. கரெக்டா? அதனால இது பேரு நெடில் தொடர் குற்றியலுகரம். சரியா? அடுத்து சூ வந்திருக்கு, காக்கு பின்னாடி வந்திருக்கு. சோ காங்கிறது தனி நெடில். சோ அது பேரு நெடில் தொடர் குற்றியலுகரம். அதேதான் ஆடு, மாது, கோபு, ஆறு. சரியா? அடுத்து ஆயுத தொடர் குற்றியலுகரம் அதேதான் நீங்களே சொல்லிடுவீங்க பாருங்க. இப்ப குசுடு துபுரு என்னும் ஆறு வல்லின எழுத்துக்கள் ஆயுத எழுத்துக்கு அடுத்து வரும் பொழுது தனது ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். இதற்கு ஆயுத தொடர் குற்றியலுகரம் என்று பெயர். சரியா? சோ லாஸ்ட்ல வந்து எப்பயும் போல கூ தூன்னு சொல்லிட்டு குசுடு துபுருல ஒரு லெட்டர் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? இக்கு இருக்கு. இக்குங்கிறது என்னது? ஆயுத எழுத்து. அதனால் இதன் பெயர் ஆயுத தொடர் குற்றியலுகரம். அடுத்து உயிர் தொடர்னா என்னது? அதேதான் உயிர் எழுத்துக்கள் இருக்கும் குசுடு துபுருக்கு முன்னாடி. இங்க பாருங்க, லா இருக்கா? லானா ஒண்ணும் இல்ல, இல் பிளஸ் ஆ தானே. அப்ப ஆ தான் என்ன செய்யுது? ரூக்கு பக்கத்துல இருக்கு. ஓகேவா? அதனால இது பேரு உயிர் தொடர் குற்றியலுகரம். இங்க ரா இருக்கு. இங்க ரானா என்னது? இரு பிளஸ் ஆ, அதேதான். சோ இதுவும் உயிர் தொடர். இங்க லா இருக்கு. லானா என்னது? இல் பிளஸ் ஆ. சோ அதுவும் உயிர் தொடர். பண்பாடு பானா அதேதான், இப்பு பிளஸ் ஆ. உருபு இரு பிளஸ் உ. சோ எல்லாமே எனது உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து நா இருக்கு. நாங்கிறது என்னது? இன்னு பிளஸ் ஆ. சோ ஆ தான் என்னது? தூக்கிட்டே இருக்கு இல்லையா? ஆ தான் தூக்கிட்டே இருக்கு. அதனால இதுவும் உயிர் தொடர் குற்றியலுகரம். இங்க பாருங்களேன், ஆடு. இங்கதான் வந்து நம்ம நல்லா கவனிக்கணும். ஆடு, ஆடுங்கிறது என்னது? கரெக்ட் தான், உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படிதானே? ஏன்னா குசுடு துபுரு வந்து லாஸ்ட்ல இருக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஆங்கிற உயிர் எழுத்து இருக்கு. அப்ப இது என்னது? உயிர் தொடர் குற்றியலுகரம் தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு. ஆடு அப்படிங்கிற வார்த்தை வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் கிடையாது. ஏன் கிடையாது? நம்ம மேல ஒண்ணு பார்த்தோமா? என்ன பார்த்தோம்?
நெடில் தொடர் குற்றியலுகரம்னு ஒண்ணு பார்த்தோம். சரியா? நெடில் தொடர்னா என்னது? தனித்த நெடில் இருக்கும்போது அதுக்கப்புறம் என்ன வரணும்? குசுடு துபுரு வரணும். சரியா? தனித்த நெடில் இப்படி வந்துச்சுன்னா அது பேர் என்னது? நெடில் தொடர் குற்றியலுகரம்னு பார்த்தோம். கரெக்டா? சோ இப்ப இங்க உயிரெழுத்து தானே இருக்கு, ஆங்கிறது உயிரெழுத்து தானே, அப்ப அது உயிர் தொடர்ல தானே சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கிடையாது. தனி நெடில்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை வந்து கண்டிப்பா நெடில் தொடர்ல தான் சேர்க்கணும். சரியா? உயிர் தொடர் குற்றியலுகரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒண்ணுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் முன்னாடி இருக்கும்னு சொல்றாங்க. ஓகேவா? இங்க பாருங்க, பாலாறு, பா இருக்கு, லா இருக்கு, இங்க ஆ ரா இருக்கு, ஆ லா. சோ ஒண்ணுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் இருக்கணும் குசுடு துபுருக்கு முன்னாடின்னு சொல்றாங்க. சரியா? சோ தனியா ஒரு நெடில் இருந்துச்சுன்னா அந்த நெடில் உயிரெழுத்தாவே இருந்தாலும் அதை வந்து நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரம் தான் சொல்லணுமே தவிர உயிர் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஈஸி தான். வன் தொடர்னா என்னது? குசுடு துபுருக்கு முன்னாடி வல்லின எழுத்துக்கள் இருக்கணும். வல்லின எழுத்துக்கள்னா யாரு? இவங்க தான், கசட தபர தான். பாருங்க எக்ஸாம்பிள் பாருங்க. கூ சூ டூங்கிறது லாஸ்ட்ல இருக்கு, முன்னாடி என்ன இருக்கு? இக்கு இருக்கு. கசட தபரல இருக்கிற இக்கு இச்சு இட்டு இருக்கு. அதனால அது பேரு வன் தொடர் குற்றியலுகரம். அடுத்து மென் தொடர் குற்றியலுகரம் அதே தான். லாஸ்ட் எழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? மெல்லின எழுத்துக்கள் இருக்கணும். ஓகே, எங்கன்னா நம்மளால இருக்கிற ஏதாவது ஒரு எழுத்து வந்து குசுடு துபுருக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? மெல்லின, அதாவது மென் தொடர் குற்றியலுகரம். லாஸ்டா வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம் அதே தான். குசுடு துபுரு எப்பயும் போல லாஸ்ட்ல இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? இடையின எழுத்துக்கள் இருக்கணும். எரள வளல இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒரு எழுத்து இருக்கணும். இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு இடைத்தொடர் குற்றியலுகரம். ஈஸியா இருந்துச்சா? ஏதாவது டவுட் இருக்கா? இருக்காது? இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணிடுங்க. சரியா? நான் நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு முன்னாடி இந்த கமெண்டை பார்த்து உங்களுக்கு அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணிட்டு அடுத்த கிளாஸ் போறேன். ஓகே, இப்ப குற்றிய லிகரம். சரியா? இவ்வளவு நேரம் வந்து குற்றிய லுகரம் பார்த்தாச்சு, அதனுடைய வகைகள் ஆறுன்னு பார்த்துட்டோம். சரியா? அடுத்து குற்றிய லிகரம். குற்றிய லிகரம் அப்படின்னா என்னதுன்னா குற்றிய லுகர சொற்கள் நிலைமொழியாக நிற்க வருமொழியின் முதல் எழுத்து யகரமாக இருப்பின். ஒரே ஒரு பாயிண்ட் தான், இதை ஞாபகம் வச்சா போதும். சரியா? நிலைமொழியில என்னதான் இருக்கும்? குற்றிய லுகரம் தான் இருக்கும். பாருங்க, நாகு, வீடு, வண்டு, வரகு, என்பது இதெல்லாமே குற்றிய லுகரம் தான். ஆனா வருமொழியின் முதல் எழுத்து யாவா இருந்தா என்ன செய்யாது? நாகு பிளஸ் யாது அப்படிங்கிறது நாகு யாதுன்னு சேராது. ஓகேவா? கூல என்ன இருக்கு? இக்கு பிளஸ் ஊ இருக்கா? கூ அப்படிங்கிறதுல இக்கு பிளஸ் ஊ இருக்கு. கரெக்டா? இந்த ஊ என்ன செஞ்சிரும் அப்படின்னா உகரம் இகரமாக திரியும். இந்த ஊ வந்து ஈயா மாறிடும். ஓகேவா? அப்ப எப்படி மாறிடும்? இக்கு பிளஸ் ஈங்கிறது என்னது? கீன்னு மாறிடுமா? நாகி யாதுன்னு மாறிடும். சரியா? அதே மாதிரிதான் வீடு பிளஸ் யாதுங்கிறது வீடு யாதுன்னு இருக்காது, வீடி யாது. வண்டு பிளஸ் யாதுன்னா வண்டி யாது. வரகு பிளஸ் யாது வரகி யாது. என்பது பிளஸ் யாது என்பது யாது.
ஓகேவா? குற்றியல் லிகரம் ரொம்ப ஈஸி தான். அடுத்து முற்றியல் உகரம், இவங்க ரொம்ப ஈஸி தான். வல்லினம் வந்து குற்றியல் உகரத்துக்கு போயிடுச்சு, மிச்சம் இருக்கிற மெல்லினமும் இடையினமும் என்ன செய்ய போகுது? இங்க வரப்போகுது. சரியா? சோ காணும், உண்ணும், உருமும் இவற்றின் ஈற்றில் உள்ள மெல்லின உகரங்கள் முற்றியல் உகரங்கள். எழு, தள்ளு, கதவு இவற்றின் ஈற்றில் உள்ள இடையின உகரங்கள் முற்றியல் உகரங்கள். சரியா? சோ இவங்க யாரு? இவங்க கொஞ்சம் ஸ்பெஷல் கேஸ். இவங்க முற்றியல் உகரத்துக்குள்ள வரக்கூடாது. ஆக்சுவலி இவங்க குற்றியல் உகரம் தான். ஆனா பசு, பகு, படு, அது எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம் பெற்ற முற்றியல் உகரங்கள். ஓகேவா? இதை சிம்பிளா எப்படி சொல்லலாம் அப்படின்னா குறில் தொடர் குற்றியல் உகரம். ஓகேவா? குறில் தொடர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்களேன், இதுல வந்து பா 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 இதெல்லாமே ஒரே ஒரு லெட்டரா இருக்கு இல்லையா? குருளா தான் இருக்கு. அதனால இதுக்கு பேரு குறில் தொடர் குற்றியல் உகரம். ஓகேவா? இந்த குறில் தொடர் குற்றியல் உகரம் எங்கதான் வரும் அப்படின்னா முற்றியல் உகரத்துக்குள்ளதான் வரும். இது ஒண்ணு மட்டும் இங்க எக்ஸ்ட்ரா மாறி இருக்கு, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, இப்ப நம்ம புணர்ச்சி பாத்துடலாம். உங்களுக்கு அந்த குற்றியல் உகரம் லிகரம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த புணர்ச்சி அதே தான். சரியா? குற்றியலுகர சொற்களில் நிலைமொழியின் இறுதியில் உள்ள குற்றியலுகரம் வருமொழியின் முதலில் உள்ள உயிரெழுத்துடன் புணரும் போது தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறையும். நிலைமொழி இறுதியில் உள்ள மெய் வருமொழி முதலாகிய உயிரெழுத்துடன் புணரும். ஓகேவா? டெஃபினேஷன் படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், எக்ஸாம்பிள் பார்த்தா புரிஞ்சிடும். இங்க பாருங்களேன், மாசற்றார் அப்படின்னா மாசு பிளஸ் அற்றார். ஓகேவா? சூக்குள்ள என்னதான் இருக்கு? இச்சு பிளஸ் ஊ தான் இருக்கு. ஸோ இங்கேயும் உயிர் தான், இங்கேயும் உயிர் தான். நம்ம உடம்படுமை புணர்ச்சியோன்னு போகக்கூடாது. ஏன்னா சூங்கிறது குசுடு துபுருக்குள்ள வர்ற ஒரு லெட்டர். கரெக்டா? அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம விதி என்னதுன்னா உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். இதுதான் விதி. சரியா? இந்த விதிப்படி உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படின்னா உயிர் வருது இல்லையா வருமொழியில, இப்படி வரும்போது இந்த சூள இருக்கிற சூங்கிறது என்னது? இச்சு பிளஸ் ஊ தானே. இந்த ஊ என்ன ஆயிரும்னா ஓடிரும். ஓகேவா? மெய்யை விட்டுட்டு என்ன செஞ்சிரும்? இந்த ஊ வந்து ஓடிரும். இப்படி ஓடுறதுனால எங்க இருக்க இச்சு என்ன செய்யும்? இந்த ஆவோட சேர்ந்து சாவா மாறிடும். சோ மாசற்றார்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? அடுத்த டைப் பாத்தீங்கன்னா டகரம் ஊர்ந்து வரும் நெடில் தொடர் குற்றியல் உகரமும் ரகரம் ஊர்ந்து வரும் உயிர் தொடர் குற்றியல் உகரமும். ஓகேவா? இதுவும் ரொம்ப முக்கியமான விதி தான், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ டகரம்னா ஒண்ணும் இல்ல, டூ குசுடு துபுல டூ இருக்கு இல்லையா அது. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ரகரம் ஊர்ந்து வரும். ரகரம்னா குசுடு துபுருல இருக்கிற ரூ. சரியா? இந்த ரெண்டு லெட்டரும், அதாவது குசுடு துபுருக்குள்ள இருக்கிறத ரெண்டே ரெண்டை மட்டும் சொல்றாங்க. டகரம் ஊர்ந்து வரும் நெடில் தொடர் அப்படின்னா என்ன அர்த்தம்? டூக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? நெடில் எழுத்து இருக்கணும். சரியா? ரகரம் ஊர்ந்து வரும் உயிர் தொடர்னா என்ன அர்த்தம்? ரூக்கு முன்னாடி ஒரு உயிர் எழுத்து இருக்கணும். இப்படி இருக்கும் பொழுது என்ன செய்யாது? உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும்னு ஓடாது. அதுக்கு பதில் என்ன செய்யும் அப்படின்னா இதுல இருக்கிற அந்த ஒற்றெழுத்து இன்னொரு ஒரு காப்பி எடுத்துக்கணும். சரியா? இன்னொரு ஒரு ஒற்றெழுத்தும் சேர்ந்துக்கணும். சரியா? இப்ப காடு பிளஸ் கோழி அப்படின்னா என்னவா இருக்கணும்? அந்த டூக்குள்ள இட்டு பிளஸ் ஊ இருக்கா, இன்னொரு ஒரு இட்டு வந்துக்கணும். சரியா? ஆறு பிளஸ் பாலம்னா ரூக்குள்ள இட்டு பிளஸ் ஊ இருக்கு, இன்னொரு ஒரு இற்று வந்துரும். சரியா? சோ அப்படிதான் நமக்கு என்ன கிடைக்கும்? காடு பிளஸ் கோழி காட்டுக்கோழி, ஆறு பிளஸ் பாலம் ஆற்றுப்பாலம், கிணறு பிளஸ் தவளை. ரூக்குள்ள என்ன இருக்கு? இற்று பிளஸ் ஊ இருக்கு. பட் என்ன செஞ்சிரும்? இன்னொரு ஒரு இர்ற வந்து அதுவே காப்பி எடுத்துக்கணும். எடுத்துட்டு கிணற்று தவளைன்னு புணர்ந்துரும். ஓகேவா? சோ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விதி. உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து இது நெடிலோடு உயிர் தொடர் குற்றுகரங்களுள் டர ஒற்றிரட்டும் வேற்றுமை மிகவே. இவ இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விதி. ஏன்னா இந்த விதியை வந்து பயன்படுத்துற மாதிரிதான் நம்மளுக்கு ஸ்கூல் புக்கு பின்னாடி இருக்கிற பிரித்தெழுதுக நிறைய வந்திருக்கு. சரியா? அடுத்து இவங்க வல்லின தொடர் குற்றியலுகரம் தவிர ஏனைய குற்றியலுகரங்களில் முன்வரும் வல்லினம் அல்வழி புணர்ச்சியில் மிகாது. ஓகேவா? அல்வழி புணர்ச்சி அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேற்றுமை புணர்ச்சி அல்லாத புணர்ச்சி. சரியா? சோ வேற்றுமை புணர்ச்சி அப்படின்னா என்னதுன்னா, நம்ம வேற்றுமை உருபுகள் படிச்சிருக்கோம் இல்லையா? ஐயால் கூ இன் அது கண்ணுன்னு படிச்சிருக்கோம் இல்லையா? இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த வேற்றுமை உருபை நடுவுல சேர்த்து அந்த புணர்ச்சி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேரு வேற்றுமை புணர்ச்சி. வேற்றுமை உறுப்பே சேர்க்க முடியாத மாதிரி ஒரு புணர்ச்சி இருந்தா, எக்ஸாம்பிள் ஓடி விழுந்தான்னு வச்சுக்கலாம். ஓடி பிளஸ் விழுந்தான் அப்படின்னா ஓடியை விழுந்தான், ஓடியால் விழுந்தான், ஓடியின் கண் விழுந்தான் சொல்லி நம்ம எந்த ஒரு வேற்றுமை உருவமே சேர்க்க முடியாது அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ல. அப்படி இருக்கிற புணர்ச்சிக்கு பேரு அல்வழி புணர்ச்சி. சரியா? சோ அல்வழி புணர்ச்சியின் போது வல்லின தொடர் குற்றியலுகரம் தவிர ஏனைய குற்றியலுகரங்களில் முன்வரும் வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த லெட்டர் எக்ஸ்ட்ரா வராது, ரெட்டிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ இது அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது, ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க, புக்ல இருக்கு. நாகு பிளஸ் கடிது அப்படின்னா நாகு கடிது அப்படியே சேர்ந்துக்கும், அவ்வளவுதான். நடுவுல வந்து என்ன செய்யாது, எந்த லெட்டரும் எக்ஸ்ட்ரா வராது. ஓகேவா? அடுத்து வேற்றுமை புணர்ச்சியில் இடைத்தொடர் முன்னும் ஆயுத தொடர் முன்னும் நெடில் தொடர் முன்னும் உயிர் தொடர் முன்னும் வரும் வல்லினம் மிகாது. சரியா? வேற்றுமை புணர்ச்சியில் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு லெட்டர் சேரும் போது நடுவுல வந்து வேற்றுமை உருபை சேர்த்து பொருத்த முடியும் அப்படின்னா அதுக்கெல்லாம் பேரு வேற்றுமை புணர்ச்சி. சரியா? அந்த மாதிரிப்பட்ட புணர்ச்சியில இடை, ஆயுதம், நெடில், உயிர் இதெல்லாம் வரும்போது என்ன செய்யாது, வல்லினம் மிகாது. இதுவும் ரொம்ப முக்கியமானதுல ஜஸ்ட் பாத்துக்கோங்க. தெலுங்கு பிளஸ் கால் அப்படின்னா தெலுங்கு கால், எஃகு பிளஸ் சிறுமை எஃகு சிறுமை, நாகு பிளஸ் தலை நாகு தலை. அடுத்து இது இது கொஞ்சம் முக்கியம். சரியா? மெல்லின தொடர் குற்றியலுகரங்களில் சில வேற்றுமை புணர்ச்சியில் தமக்கு இனமான வல்லின தொடராய் முடியும். சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா சில டைம்ல வேற்றுமை புணர்ச்சியின் போது மெல்லினம் வல்லினமா மாறும்னு சொல்றாங்க. சரியா? சோ மெல்லினம்னா என்னது? ஞஞன நமன இருக்கு இல்லையா? இந்த ஞஞன நமன என்ன செய்யுமா, சில டைம் கசட தபரவா மாறும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இங்க பாருங்க, செம்பு பிளஸ் குடம் இருக்கா? இங்க இம்முங்கிறது என்னது? மெல்லின எழுத்து. கரெக்டா? ஞஞன நமனக்குள்ள வர்ற அந்த இம்மு தான் இது. இது எப்படி மாறி இருக்கும் பாருங்க, இப்ப மாறி இருக்கு. இப்பங்கிறது என்னது? கசட தபரல வர்றது. அப்ப என்ன செய்யுது, சில டைம்ல மெல்லின எழுத்து வல்லின எழுத்தா மாறுது. ஓகேவா? அடுத்து பாருங்க, சுரும்பு பிளஸ் நான் எப்படி மாறி இருக்கு? சுருப்பு நான். கரும்பு பிளஸ் will கருப்பு வில். இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நல்லா நோட் பண்ணுங்க. சரியா? நம்ம வந்து கண்டிப்பா யோசிக்க மாட்டோம் இந்த மாதிரி. சோ இந்த புணர்ச்சியை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதேதான் சிலம்பு பிளஸ் அதிகாரம்னா சிலப்பதிகாரம். ஓகே, அடுத்து குற்றிய லிகர புணர்ச்சி. குற்றிய லுகர சொற்கள் நிலைமொழியாக நிற்க வருமொழியின் முதல் எழுத்து யகரமாக இருப்பின் என்ன செய்யும்? அந்த உகரம் இகரமாக திரியும். அதுக்கு பேர் தான் குற்றிய லிகர புணர்ச்சி. ஓகேவா? சோ உங்க பாருங்க, எவ்வரின் ஈயாமல் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் வந்து குற்றிய லிகர புணர்ச்சியை குறிக்குது. சரியா? எக்ஸாம்பிள் நாகு பிளஸ் யாது, நாகுங்கிறது குற்றிய லுகர சொல், யா வருது. சோ நாகியாது, வீடியாது, வண்டி, வரகி, என்பதி, குரங்கி. சரியா? மேல பார்த்த அதே எக்ஸாம்பிள் தான். அடுத்து முற்றிய லுகர புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதியில் உள்ள முற்றிய லுகரமும் குற்றிய லுகரத்தை போலவே தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறையும். பின் நிலைமொழி இறுதியில் உள்ள மெய் வருமொழி முதல் எழுத்தாகிய உயிருடன் புணரும். சோ ஒண்ணுமே இல்ல, ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னா முற்றிய லுகரமும் குற்றிய லுகரம் மாதிரியே தான் புணரும். அதாவது உயிர்வழின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் தான் இங்கேயும். சரியா? ஆனா வந்து விதியோட பேர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்திருப்பாங்க, முற்றும் அற்று ஒரோ வழி அப்படின்னு. சரியா? சோ பாருங்க, வர வரிந்தான், அதை வந்து வரவு பிளஸ் அறிந்தான் இருக்கா? இந்த ஊங்கிறது என்னது? முற்றிய லுகரம். சரியா? ஏன் முற்றிய லுகரம்? இது எங்க வருது? வா இருக்கு இல்லையா? வா எங்க வரும்? கசர தபரல வராது, வல்லினம் கிடையாது. நெங்கன நம்மனையில வராது, எரள வளல தான் வருது. சோ எரள வளலங்கிறது என்னது? இடையினம். சரியா? சோ இடையினம் இடையின எழுத்துக்களோட ஊ சேரும்போது அது என்னது? முற்றிய லுகரம். சோ நிலைமொழியில முற்றிய லுகரம் இருக்குதுன்னா அது என்ன செய்யுது? அப்படியே குற்றிய லுகரம் மாதிரிதான் பண்ணுது. சரியா? இதுவும் என்ன செய்யுது? அந்த ஊ வந்து விரட்டி விட்டுருது. இந்த இவ்வு போய் என்ன செஞ்சுக்குது? ஆவோட சேர்ந்துக்குது, அவ்வளவுதான். சோ அதேதான் உயர்வு பிளஸ் அடைந்தார்னா உயர்வடைந்தார். அந்த ஊ போயிரும். ஊ போனதுக்கு அப்புறம் என்ன செய்யும்? அந்த மிச்சம் இருக்கிற இவ்வு வந்து ஆவோட சேர்ந்து உயர்வடைந்தார்னு மாறிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். நீங்க பார்த்தா நம்ம எல்லா புணர்ச்சிகளும். சரியா? இப்ப நம்ம குயிக்கா வந்து ஸ்கூல் புக் பின்னாடி இருக்கிறத பாத்துடலாம். குற்றிய லுகர புணர்ச்சிக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா அதோடைய விதி என்னது? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அதோட நம்ம எப்பயும் படிச்ச உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேவை சேர்த்துக்கணும். சரியா? சோ அமுது பிளஸ் என்று தூ எப்படி பிரிக்கலாம்? இத்து பிளஸ் ஊன்னு பிரிக்கலாமா? இந்த ஊ என்ன செஞ்சிரும்? ஓடி போயிரும். ஓடி போயிட்டு என்ன செய்யும்? இந்த இத்து வந்து இந்த ஏவோட சேர்ந்துக்கணும். இத்து ஏவும் சேர்ந்தா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? தே கிடைக்கும். சரியா? கிடைச்சு நம்மளுக்கு அமுதென்றுன்னு கிடைச்சிருக்கு. அடுத்து கண்டு பிளஸ் அரை, அதேதான் டூல இருக்கிற இட்டு பிளஸ் ஊல ஊ என்ன செஞ்சிரும்? போயிரும். போனதுக்கு அப்புறம் அந்த இட்டு என்ன செய்யும்? ஆவோட சேர்ந்து டாவா மாறிடும், கண்டறி. சரியா? ஓய்வு பிளஸ் அற ஓய்வற, நின்று பிளஸ் இருந்த நின்றிருந்த, அறிவு பிளஸ் உடைமை அறிவுடைமை, மாசு பிளஸ் அற மாசற, பாட்டு பிளஸ் இசைத்து பாட்டு இசைத்து. சோ நீங்க ஒரு பிரித்தெழுதுக பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எதை செக் பண்ணணும்? அப்ப நிலைமொழியில லாஸ்ட் என்ன லெட்டர் இருக்குன்னு நல்லா பார்க்கணும். சரியா? ஏன்னா வந்து அது அப்படியே பார்க்க உடம்படுமை புணர்ச்சி மாதிரியே தான் இருக்கும். ஆனா என்ன செஞ்சிரும்? குற்றிய லுகர லிகர இல்ல முற்றிய லுகர புணர்ச்சியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? மூச்சு பிளஸ் அடக்கி மூச்சடக்கி, விரிவு பிளஸ் அடைந்து விரிவடைந்து, இன்புற்று பிளஸ் இருக்க இன்புற்று இருக்க.
அடுத்த விதி என்ன பார்த்தோம்? நெடிலோடு உயிர் தொடர் குற்றுகரங்களுள் டர ஒற்று ரெட்டும் வேற்றுமை மிகவே. சரியா? அதாவது டா அப்படிங்கிறது வந்து நெடில் தொடர் குற்றியல் உகரத்தோட எண்டில் இருந்துச்சு. எக்ஸாம்பிள் டூ இருக்கா? இந்த டூ எங்க இருக்கு? கா அப்படிங்கிறது நெடில். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதோடைய ஒற்றை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டைம் போடணும். டூங்கிறது இட்டு பிளஸ் ஊவா? அப்ப என்ன செய்யணும்? இன்னொரு ஒரு இட்டை நம்ம சேர்த்துக்கணும். சரியா? காடு பிளஸ் ஆறுங்கிறது காட்டு பிளஸ் ஆறுன்னு மாறும். அடுத்து என்ன செய்யும்? எப்பயும் போல உயிர்வன் உக்குரல் மெய்விட்டு ஓடும் விதிப்படி இந்த டூல இருக்கிற ஊ வந்து ஓடி போயிரும். அப்ப காட் பிளஸ் ஆறுன்னு இருக்கும். இந்த இட்டும் ஆவும் சேர்ந்து டாவா மாறிடும், காட்டாறு கிடைக்கும். சரியா? அடுத்து மென்தொடர் மொழியுள் சில வேற்றுமையில் தம்மின வன்தொடராக மண்ணே. நம்ம பார்த்தோம் இல்லையா? சில இடங்கள்ல என்ன செய்யும்? மெல்லின எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்களாக மாறும். இங்க இம்முங்கிறது மெல்லினம் எதனாவா மாறி இருக்கு? இப்பா மாறி இருக்கு. சரியா? சோ சிலம்பு பிளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம். அடுத்து செவன்த்ல குற்றியலுகர புணர்ச்சி என்ன இருக்கு? தந்து பிளஸ் உதவும், அதேதான். தூள வந்து இத்து பிளஸ் ஊ இருக்குமா? இந்த ஊ ஓடி போயிரும். இந்த இத்தும் இந்த ஊவும் சேர்ந்துதான் இந்த ஊ. சரியா? தந்து உதவும். ஓகே. காடு பிளஸ் எல்லாம் காடெல்லாம். நேற்று பிளஸ் இரவு நேற்றிரவு. தீது பிளஸ் உண்டோ தீதுண்டோ. கேடு பிளஸ் இல்லை கேடில்லை. உயர்வு பிளஸ் அடைவோம் உயர்வடைவோம். செப்பு பிளஸ் ஏடு செப்பேடு. தூது பிளஸ் ஓலை தூதோலை. நாடு பிளஸ் என்ப நாடென்ப. வார்ப்பு பிளஸ் எனில் வார்ப்பெனில். ஓகேவா? நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், அப்புறம் வந்து இந்த டர ஒற்று ரெட்டும், இந்த ரெண்டு விதியும் தான் நிறைய டைம் வந்திருக்கும். சரியா? இந்த குற்றிய லுகர புணர்ச்சிக்குள்ள. சரியா? சோ டர ஓட்டு ரெட்டும்னா அதே தான். டூ இருக்கு இல்லையா? டூ வந்து நெடில் தொடர், அதாவது நெடில் எழுத்துக்கு அப்புறம் டூ வந்திருக்கணும். சரியா? இப்படி வந்துச்சுன்னா என்ன செய்யும்? அந்த ஒற்றை வந்து இன்னொரு டைம் போடணும். சோ கோடு ஓவியம் இட்டு பிளஸ் ஊ இருக்கு இல்லையா? இந்த இட்டு இன்னொரு தடவை போடணும். சரியா? சோ கோட்டு பிளஸ் ஓவியம் மாறும். அடுத்து எப்பயும் போல ஊ ஓடி போய் என்ன செஞ்சிடும்? கோடு பிளஸ் ஓவியம் மாறிடும். இங்க இன்னொரு இட்டு வரும். எப்பயும் போல ஊ ஓடி போய் என்ன செஞ்சிரும்? கோ இட் இன்னொரு இட்டு வரும். சரியாங்க? கோ இட் இன்னொரு ஒரு இட்டு இருக்கும், பிளஸ் ஓவியம்னு மாறும். இந்த இட்டு இந்த ஓவும் சேர்ந்து டோவா மாறிடும், கோட்டோவியம். ஓகே, சோ அவ்வளவுதான். நம்ம குற்றியல் லுகரம் லிகரம் அண்ட் முற்றியல் லுகர புணர்ச்சி பார்த்தாச்சு. செவன்த் அண்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற பிரித்து எழுதுகவும் இந்த விதி கீழே எங்கெல்லாம் இருக்கோ அதையும் எடுத்து பார்த்தாச்சு. சரியா? ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி டவுட்டை கிளாரிஃபை பண்ணிட்டு போகலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.